இங்கே கேப்டனுக்கு பாராட்டலான்னு கூப்பிட்டாங்க. ஆனால் ஒரு மாநாடு நடந்துக்கிட்டு இருக்கு. என்னைய பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கலாம் கூட்டமாக தெரில. இங்கே இருக்க ஒவ்வொரு தலையும் கேப்டனோட மனசு, கேப்டனோட இதயம். உங்கள் கைதட்டல் ஒவ்வொன்றும் கேப்டன் இதய துடிப்பு. என்னை பொறுத்தவரைக்கும் இதுதான் தானாக சேர்ந்த கூட்டம். சில அரசியல் கூட்டங்கள், சில அரசியல் தலைவர்கள் கூட்டம் கூடுது, அது பிரியாணி கூட்டம். ஆனால் இது பிரியமான கூட்டம். கேப்டனை வைத்து பல இயக்குநர்கள் பல படங்கள் பண்ணியிருக்காங்க. நான் தர்மபுரி என்ற ஒரு படம் தான் பண்ணேன். ஆனால் மற்ற இயக்குநர்கள்லாம் இல்லாத பெருமை எனக்கு என்னென்னா, என் பேர்லேயே பேரரசுங்கிற பேர்லேயே படம் பண்ணார். அது மற்ற இயக்குனரோட எனக்கு ஒரு பெருமையான விஷயம். நாமெல்லாம் பிறக்கும்போது மனுஷனாக தான் பிறக்கிறோம். பேச ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் தமிழன், தெலுங்கன், மலையாளி, கன்னடம். கேப்டனை பொறுத்த வரைக்கும் முதல்ல ஒரு மனுஷன், அதுக்கப்புறம் உண்மையான தமிழன், அதுக்கப்புறம் இந்த தேசத்தை விரும்புகிற ஒரு இந்தியன். மனுஷன், தமிழன், இந்தியன் இந்த மூன்றும் கலந்த ஒரு நல்ல தலைவன் தான் கேப்டன். இன்னைக்கு தமிழருக்காக பல பேர் குரல் கொடுக்கலாம். ஆனால் ஏழை தமிழருக்காக குரல் மட்டுமில்லை, பொருள் கொடுத்த ஒரே தலைவன் தமிழன் கேப்டன். இன்னைக்கு சிலருக்கு சில நோய் வந்திருக்கு. அவர் தமிழர் இல்லை, இவர் தமிழர் இல்லை, ஏன் பெரியாரை கூட தமிழர் இல்லைங்கிறத காலகட்டமாக இருக்குது. ஆனால் இந்த சந்தடி சாக்கில் சிலர் கேப்டனையே தமிழர் இல்லைங்கிறாங்க. நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், கேப்டனை தமிழர்னு சொன்னால் நம்ம நாக்கு அழுகிரும். இந்த தமிழன் தான் தமிழனை ஏமாற்ற தமிழன். இந்த தமிழன் தான் தமிழனுக்கு துரோகம் பண்ணாத தமிழன். இந்த தமிழன் தான் தமிழையும் தமிழையும் வைத்து பொழப்பு நடத்தாத தமிழன்.
இந்த நேரத்தில் ஒன்று சொல்லக்கிறேன், கேப்டனோட மகன் சண்முக பாண்டியன் அவரோட கையில் கேப்டனுக்கு 2 கண்களையும் வரைந்திருந்தார். சண்முக பாண்டியன் கைகளுக்கு மட்டும் அவர் கண் இல்லை, இந்த தமிழ்நாட்டுக்கே அவர் தான் கண்ணு. இந்த சூழ்நிலையில் ஒரு எளிமையான ஒரு மனிதாபிமானமுள்ள ஒரு தலைவனாக இருக்கார் நம்ம கேப்டன். அடுத்து எம்ஜிஆர் அவர் தான். ஓகே, நீங்கள் நினைக்கிறதும் அவர் நினைக்கிறதும் சீக்கிரம் நடக்கணும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.